Hello friends, welcome to Kavitha Samayalarai. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி கொங்கு நாட்டு ஸ்டைல் உப்பு பருப்பு குழம்பு. இது ஒரு சிம்பிளான பருப்பு குழம்புங்க, டக்குன்னு பண்ணிடலாம். பட் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா குழைவாக பருப்பை வேக வச்சுட்டு நல்ல கமகமன்னு வாசனையோட அருமையான ஒரு தாளிப்பை ஆட் பண்ணுறோம். அதுதான் இந்த குழம்புக்கு ஹைலைட்டு. ரொம்ப சிம்பிளான ரெசிபி, பட் ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொங்கு நாடு சைடு ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ரெசிபி. இந்த உப்பு பருப்பு குழம்போட கொஞ்சம் ஸ்பைசி அண்ட் டேஸ்டியாக பொரியல் வறுவல் வச்சுட்டு சாப்பிடும்போது செம்ம காம்பினேஷனாக இருக்குங்க. குயிக்காக டக்குன்னு சமையல் முடிக்கணுங்கிற சமயத்துக்கு இந்த ரெசிபிஸை நீங்கள் சூஸ் பண்ணி செஞ்சு பாருங்களேன். சிம்பிளாக சமைச்சோங்கிற ஃபீலே இருக்காதுங்க, நல்லா திருப்தியாக ஜம்முன்னு சமைச்சோங்கிற ஃபீல் தான் இருக்கும். நான் இன்னைக்கு இந்த உப்பு பருப்பு குழம்போட நல்ல ஒரு அருமையான காலிஃப்ளவர் வறுவல் செஞ்சேன். இதுவும் ரொம்ப ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. வெரைட்டி ரைசஸ்க்கு எல்லா விதமான குழம்புக்கும் நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த ரெசிபி வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். நல்ல சுட சுட சாதம் பரிமாறி இந்த அருமையான உப்பு பருப்பு குழம்பு வச்சு கொஞ்சமாக நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா வா செம்மையாக இருக்குங்க. இங்கே கொங்கு நாட்டு விருந்து சாப்பாட்டில் அந்த வெஜிடேரியன் மீல்ஸில் ஃபஸ்ட் ஐட்டமாக நல்ல சுட சுட சாதமும் இந்த உப்பு பருப்பும் தான் பரிமாறப்படும். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கம்ஃபர்டபுளாக என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு உணவு. இதுக்கப்புறம் தான் மற்ற குழம்பு வகைகளும் அப்புறம் பொரியல் கூட்டுன்னு நிறைய ஐட்டம் பரிமாறப்படும். ஸோ இது ஒரு முக்கியமான உணவு. சிம்பிளாக சமைக்கணும்னு யோசிக்கிற அன்றைக்கும் இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். பர்டிகுலர்லி பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ரொம்ப ஒரு ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபிங்க. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நம்ம பருப்பை வேக வச்சுக்கலாங்க. இங்கே நான் துவரம் பருப்பு எடுத்துருக்கிறேன். இதே ரெசிபியை நம்ம சிறுபருப்பு பாசிப்பருப்பு யூஸ் பண்ணியும் பண்ணலாம். பட் மோஸ்ட்லி துவரம் பருப்பு தான் யூஸ் பண்ணுவாங்க கல்யாண வீடுகள்லாம். இங்கே ஒரு 125 கிராம் துவரம் பருப்பு எடுத்துருக்குறேங்க. இது 3 to 4 பேர் சாப்பிட்றதுக்கு சரியாக இருக்கும். இதை நல்லா ஃபஸ்ட்டு கழுவிடுவோம். நல்லா தண்ணி விட்டு ஒரு 2 தடவை கழுவிட்டு இப்போ பருப்பு வேக வைக்கிறதுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் இங்கே ஒரு 3 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுருவோம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் சேர்த்துக்குவோம். பருப்பு நல்லா மலர்ந்து வெந்து வந்துடும். விசில் வரும்போது லீக்கேஜஸும் இருக்காது. குக்கர் மூடியை போட்டு வெயிட்டு வச்சு விட்டுறலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம பருப்பு வேக வைக்கும்போது அளவாக தண்ணி வச்சு கொஞ்சம் எண்ணெய் விட்டு மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வச்சுக்கிட்டா விசில் வரும்போது பெருசாக லீக்கேஜஸ் இருக்காது. 3 விசிலுக்கு வேக வச்சு எடுத்துப்போம். பருப்பு நல்லா பர்ஃபெக்டாக வெந்துடும். 3 விசில் வந்து ஸ்டீம் ப்ரெஷர்லாம் போனதுக்கப்புறம் இப்போ ஓப்பன் பண்ணுறோம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக பருப்பு வெந்திருக்கு. இப்போ இதை நம்ம மசிச்சு விட்டுறலாங்க. தண்ணியை வடித்து வச்சுட்டு உடன் மத்து வச்சு நல்லா இப்படி கடைஞ்சி விட்டுருவோம். தண்ணியை வடித்து வச்சுட்டு நம்ம கடைஞ்சி விடும்போது கடகடன்னு குயிக்காக அது மசிஞ்சிரும்.
பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மசிச்சுக்கோங்க. ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆக்க வேண்டாம், இந்த அளவுக்கு. இப்போ அகைன் நம்ம வடித்து வச்சுருக்கிற அந்த தண்ணியை கம்ப்ளீட்டாக உள்ளே சேர்த்துருவாங்க. பருப்பு வேக வச்ச தண்ணி உள்ளே கம்ப்ளீட்டாக சேர்த்தாச்சு. நல்ல ஒரு வாட்டி கலந்து விட்டுருவோம். இப்போ உப்பு பருப்புக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. இங்கே ஸ்டவ்வில் தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு பருப்புக்கு ஹைலைட்டே இந்த தாளிப்பு தான். நல்ல மணக்க மணக்க நல்ல ஸ்பைசஸ் சேர்த்து தாளித்து பருப்பில் சேர்க்கிறோம். இந்த உப்பு பருப்பில் தக்காளியோ புளியோ எதுவும் சேர்க்க போகிறதில்ல. பட் இந்த தாளிப்பே அந்த பருப்புக்கு நல்ல ஒரு ருசியை கொடுக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கங்க. அடுத்ததாக அரை டீஸ்பூன் மிளகு, இது கூட நல்ல பொடியாக நறுக்கி வச்சிருக்கிற பூண்டு ஒரு 4-5 பல் பூண்டு நல்ல பொடியாக நறுக்கி சேர்த்துருவோம். நான் இங்கே எல்லா ஐட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கிறதால தாளிப்பு கரண்டிலேயே தாளித்து நான் உள்ள சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் நிறையா செய்கிறீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு அடிகனமான கடாய் வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் நல்ல ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருங்க. அந்த சீரகம் பூண்டோட வாசனை நல்லா கமகமன்னு வரணும். அந்த சமயத்தில் ஒரு 2 கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையை போட்டுருவோம். அடுத்தது மிஸ் பண்ணாமல் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயப்பொடி, இதுவும் கண்டிப்பாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் வாசனையும் டேஸ்ட்டும் பர்ஃபெக்டாக இருக்கும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் வறுத்து விட்டுருவோம். இப்போ இதில் பச்சை மிளகா சேர்த்துருவோம். ஒரு 3 பச்சை மிளகாவை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த உப்பு பருப்பு குழம்புக்கு நம்ம சாம்பார் பொடியோ குழம்பு பொடியோ எதுவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஜஸ்ட் அந்த மிளகாவோட காரம் மட்டும்தான். இந்த ஆயிலே சேர்த்து நல்லா வதக்கி விட்டு சேர்த்துக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வறுத்ததுக்கப்புறம் இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 7-8 சின்ன வெங்காயம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது பெஸ்ட்டான டேஸ்ட்டு கொடுக்கும். சப்போஸ் இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வெங்காயம் ஸ்கிப் பண்ணிட்டும் செய்வாங்க, அது உங்கள் விருப்பம். பட் வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட ஒரு 2 வரமிளகாவும் உடச்சி சேர்த்தாச்சு. நல்லா வதக்கி விட்டுருவோம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த தாளிப்பு வதங்கி வரட்டும். அந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் மாறட்டும். ஸோ ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த தாளிப்பு நல்லா கமகமன்னு வாசனையோட ரெடியாகட்டும். அவ்வளோதாங்க, நல்லா கமகமன்னு தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம பருப்பில் சேர்த்துருவோம். வேக வச்சு கடைஞ்சி வச்சிருக்கிற பருப்பை அகைன் ஸ்டவ்வில் வச்சு விட்டு தாளிப்பை சேர்த்துருவோம். அடுத்தது மிஸ் பண்ணாமல் பருப்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. பருப்பு தாளிப்போடு சேர்ந்து நல்லா கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் திக்காகணும். உப்பு பருப்பு கொஞ்சம் திக்காக இருக்கணும், ரொம்ப தண்ணி மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் திக்காகிற வரைக்கும் கொதிச்சு வரட்டும். ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை போட்டு விட்டுருவோம்.
நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், பருப்பு திக்காயிடுச்சு. அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் கூட கொஞ்சம் திக்காகும் ஆற ஆற. அவ்வளோதாங்க, அருமையான சுவையான உப்பு பருப்பு குழம்பு ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணக்க மணக்க தாளிப்பு வாசனையோட கம கமன்னு உப்பு பருப்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இது ரொம்ப ஒரு சிம்பிள் ஈஸி ரெசிபிங்க. புதுசாக சமைக்க பழகிறவங்களுக்கும் பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்ல சூடான சாதத்தில் இந்த உப்பு பருப்பு சேர்த்து நெய்யை விட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த பாரம்பரியமான உப்பு பருப்பு குழம்பு ரெசிபியில் தக்காளி புளி சேர்க்கறது இல்லைங்க. ஜஸ்ட் பருப்பு வேக வைக்கிறோம், ஒரு நல்ல ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு ஆட் பண்ணுறோம், அவ்வளோதான். இதுவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல சூடான சாதத்தில் இந்த உப்பு பருப்பு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். கவிதா சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னுடைய மற்ற ரெசிபிஸும் வீடியோஸும் பாருங்கள். Thank you.